அனைவருக்கும் வணக்கம். மிதுனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறவிருக்கும் குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறாங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மிதுனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மிதுனம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ராசியாக வருவீங்க. உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய மிதுனம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய மிதுனம் ராசிங்க. மேலும் மிதுனம் ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. புனர்பூசம் ஒன்று முதல் மூன்று பாதங்கள், திருவாதிரை ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் மிருகசீரிஷம் மூன்று முதல் நான்கு பாதங்கள். மிதுனம் ராசியோட அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல பலன்களும் கிடைப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு முழு சுபருங்க, சரிங்களா. மேலும் வந்து குரு பகவான் வந்து ஒருத்தவங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் இன்கேஸ் இப்போ உங்கள் கையில் வந்து உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டை கையில் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் கட்டங்கள் போட்டிருப்பாங்க. அந்த கட்டங்களை வந்து லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போட்டிருப்பாங்க. லா அப்படின்னா அது பேர் வந்து லக்னம் அப்படின்றது அர்த்தம்ங்க. ஸோ அந்த இடத்துல வந்து கணக்கு வச்சுக்கோங்க. அது வந்து ஒன்று அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ அந்த லா அப்படின்ற இடத்துல வந்து உங்களுடைய இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது அல்லது பதினொன்று ஆகிய இடங்கள்ல எதனா ஒரு இடத்துல வந்து குரு பகவான் இருக்காரா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே சமயம் வந்து குரு பகவான் வந்து இந்த இடங்கள்ல வந்து தனிச்சாம நிற்கணுங்க, சரிங்களா. இவர் வந்து ஒரு பாவ கிரகங்கள் கூட கலந்துருக்க கூடாது. உதாரணத்துக்கு இப்போ நம்மளுடைய செவ்வாய் கூடிய புதன் கூடியோ அல்லது சனீஸ்வரரோ ராகு கேது ஆகிய கிரகங்கள் கூட அவர் கலக்காம நம்ம சொன்ன இடங்கள்ல வந்து தனிச்சா நின்று இருந்தார் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சுப பலன்கள் எப்பவுமே வந்து நல்லபடியா நடக்கும் அப்படின்றது ஐதீகங்க. ஸோ இந்த இடங்கள்ல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா உங்களுடைய லைஃப்ல வந்து நீங்க எதிர்பாராத வெற்றிகள் எப்பவுமே கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. இப்போ மற்ற இடங்கள்ல இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து நல்ல பலன்கள் செய்வதில் வந்து கொஞ்சம் காலதாமதம் படுத்துவார். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு வந்து கெடு பலன்களும் கண்டிப்பாக செய்ய மாட்டார்.
சரிங்களா? இப்போ குரு பகவான் வந்து எந்த அளவுக்கு கெடு பலன்கள் செய்யாமல் நமக்கு இருக்காரோ அதுவே பெரிய ஃபேவரபுள் விஷயம் தான் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் இருக்கின்ற குரு பகவான் ஆக்டிவே ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் தான் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கடவுள் வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு நீங்கள் டெய்லி வந்து நீங்கள் ஒவ்வொரு வாரமும் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி இனி வரவிருக்கும் நாட்களில் அனைத்துமே உகந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்தை விட தான் பார்க்கின்ற இடத்துக்கு பலம் வந்து அதிகம் அப்படின்றது வந்து ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி பொதுவாக வந்து குரு பகவானுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில சிறப்பு அம்சம் பார்வைகளும் இருக்குங்க. தன்னுடைய ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வைகளை எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்தோட பலத்தை வந்து நல்லபடியாக பிரதிபலிப்பார். இதுதான் குரு பகவானுக்கு இருக்கின்ற ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. தற்சமயம் வந்து குரு பகவான் இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் தான் அமர்ந்திருப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் முற்றிலும் விலகுவதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா இருக்கு அப்படின்னாலும் இப்போ நீங்களும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு வந்து நல்லபடியாக கிடைப்பதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக இந்த ஏப்ரல் மாதம் முடிவதற்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய மிதுனம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான பஞ்சம ஸ்தானத்தையும் தற்சமயம் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பார்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து ரொம்ப மனக்கவலையோடு இருக்கீங்க.
எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ நீங்கள் அடுத்த ஒரு வருட காலத்திற்குள்ளே ஈன்றெடுப்பதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு நல்ல சிறந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய மிதுனம் ராசி தம்பதிகளுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் அதிகப்படியாக எல்லாருமே வந்து இந்த மார்ச் மற்றும் ஏப்ரலுக்குள்ளே எக்ஸாம்ஸ் வந்து முடிச்சிருவீங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக தற்சமயம் வந்து சுபர் கிரகமான நாலேஜுக்கு அதிபதியான நம்மளுடைய குரு பகவானுடைய பார்வை தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானத்து மேலே விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்கள் ஒரு ஸ்கூலில் படிக்கிறீங்க அப்படின்னாலோ அல்லது காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்னாலோ நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய ஸ்டடீஸ் வந்து ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு நல்ல உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக ரொம்பவே ஃபேவரபுளாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் இன்கேஸ் தற்சமயம் வந்து நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் மறுபடியும் வந்து ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும், மேலும் இப்போ நீங்கள் கோர்ட்டில் டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணி சிலர் டிவோர்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நம்ம எதிர்பார்க்கின்றவனமா மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவில் குரு பகவான் வந்து பயிற்சி அடைகிறாரு. அவர் வந்து மேஷம் ராசியிலேருந்து ரிஷபம் ராசிக்கு வந்து பயிற்சி அடைகிறாரு. இதன் காரணமாக வந்து இது நாள் வரைக்கும் உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்த குரு பகவான் இப்போ உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானம் அடைகிறாருங்க. என்னதான் இந்த ஸ்தானம் வந்து அவருக்கு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட எப்பவுமே வந்து சுபர் கிரகங்கள் வந்து பன்னிரெண்டாவது வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி அவதிக்குள்ள இருந்திருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை அவ்வப்போது வந்து கருத்து மோதல்களால் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் இது நாள் வரைக்கும் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதுசாக ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும் அல்லது வீடு நிலம் வாசல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு கட்டின ஃப்ளாட்டோ அல்லது கட்டின வீடோ அல்லது காலியாக இருக்கக்கூடிய மனையோ அல்லது பைக்கோ காரோ வாங்குவதற்கும் வருகின்ற குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தையும் பார்க்குறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து விடுதலை பெறுவதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது வந்து ஒரு சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் என்ன பண்றாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு சொத்து சம்பந்தமான பிரச்சனை விஷயமா நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது இப்போ நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை பிரிஞ்சு போய் வாழ்றதுக்காக விவாகரத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோட ஒருத்தர் மனது விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அது மட்டும் அல்லாது இப்போ சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் இப்போ யார் கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து ஒரு தடவை அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக வந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து வந்து உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்கும் வருகின்ற இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மிதுனம் ராசி நெஞ்சங்களே. Thank you.